சூரா அல் மஸத். முதல்ல நாங்கள் சொற்களையும் அட வசனங்களையும் பார்ப்போம். பாருங்க, தப்பத் யதா அபி லஹபின் ஒத்தப்ப. தப்பண்டா நாசம் அடைந்தான். அரபு மொழியில இந்த துவா கேட்கறதுக்கும் அல்லது இந்த மாதிரி நாசம் அடைவாயாக சொல்றது, அல்லது ரஹிமஹுல்லா அல்லாஹ் உனக்கு அருள் பாலிக்கட்டும், ஆனா அந்த மாதிரி சொல்லணும்னா அதை இறந்த கால வினை சொல்லே பாவிக்கிறேன், வினை சொல்லாவே பாவிக்கிறேன், பாவிச்சு அந்த கருத்து வரும். சரியா? தப்பண்டா நாசம் அடைந்தான் என்று கருத்து, நாசம் அடையட்டும் என்று கருத்து, நாசம் அடையட்டும் என்று பிரார்த்தனை செய்யறதா அல்லது சாபம் விடுறதாகவும் போகும். சரியா? அப்ப முதலாவது சொல் தப்பத் என்று இருக்கு. தப்பத் ஏன் தப்பத்துன்னு வந்தண்டா பெண்பாலா வந்தீங்க, ஏனது பின்னால பெண்பால். ஏன் பெண்பால்? கை உறுப்புகள்ல ரெண்டு இந்த பெண்பால் தான் நிரம்பல. ஓ, அப்ப தப்பத் எதா இரு கைகளும் நாசம் அடையட்டும். ரெண்டு கைகளும் எதானி உண்மையில் பேர் சொல் சொல்லும் போது அது நூன் போயிடும், பேர் சொல் இணையும் போது அந்த நூன் போயிடும். தப்பத் யதா அபி லஹபின், அபூ லஹபுடைய இரண்டு கைகளும் நாசமடையட்டும். ஒத்தப்ப அவரும் நாசமடையட்டும். ஒத்தப்ப மா அக்னா அன்ஹு மாலுஹு ஒமா கசப், அவனுடைய செல்வமும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு பிரயோசனம் அளிக்கவில்லை. மா அகுனாண்டா பிரயோசனம் அளிக்கவில்லை, மா அகுனா பிரயோசனம் அளிக்கவில்லை. மாலுஹு அவனுடைய செல்வம், கசபண்டா சம்பாதித்தான், கசபண்டா சம்பாதித்தான், மா கசப சம்பாதித்தவை. மாவத்தான் நாங்க சூரத்து நபவிலிருந்தே பார்த்து வாரமே, மா சம்பாதித்தவை, அவனுடைய செல்வமும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு பிரயோசனம் அளிக்கவில்லை. இதுவும் நேரத்தோட திரும்ப திரும்ப பார்த்து வந்த சொல்லிட்டான். சயஸ்லா ச எஸ்லா, சா எதை காட்டும்? எதிர்காலத்து காட்டும். சலிய எஸ்லாண்டா நுழைந்தான் மட்டுமல்ல, நுழைந்து எரிந்தான். ஓ, முந்தி பார்த்தேன் நாங்க. சலிய எஸ்லா சயஸ்லா நாரன் நெருப்பில் நுழைந்து எரியட்டும், எரிவான், எரிவான். தாத்த, தாத்தன்னா நாங்க பார்த்துக்கிறோம் என்ன உடைய. ஓ, லஹபண்டா தீச்சுவாலை, லஹபண்டா தீச்சுவாலை, சரியா? தீச்சுவாலை கொண்ட நெருப்பில் நுழைந்து எரியட்டும். சயஸ்லா நாரன் தாத்த லஹபின். ஒம்ரஅத்துஹு அவனுடைய மனைவி, அவனுடைய மனைவி ஹம்மாலத்தல் ஹத்தப். உங்களுக்கு இந்த சொல் தெரியும். ஹமலண்டா ஓ சுமந்தான், சுமந்தான். நாங்கள் முந்தி படிச்சிருக்கிறோம். இந்த வடிவம் எதை காட்டும்? ஹம்மாலுன் மிகைப்படுத்தி சொல்றது இல்லையா? முபாலகா சொல்லுவோம். கஃபாருன், கஃபாருன் நல்லா முந்தி பார்த்தோம். அதே மாதிரி ஹமல ஹம்மாலுன் நிறைய சுமக்கிறேன்னு கருத்து, ஒரே அடிக்கடி சுமக்கிறது. ஹத்தபண்டா விறகு, விறகை நிறைய சுமக்குகின்ற, அடிக்கடி சுமந்து வருகின்ற அவனுடைய மனைவியும் நுழைவாள். சயஸ்லா நாரன் தாத் அலஹபின் ஒம்ராத்துஹு அவனுடைய மனைவி நுழைவாள். ஹம்மாலத்துல் ஹத்தப். ஃபீ ஜீதிஹா, ஜீதுன் அண்டா கழுத்து, ஜீதுன் அண்டா கழுத்து. குறிப்பா பெண்களோட கழுத்துக்கு தான் பாவிக்கும், குறிப்பா அதோட மாலையோட சேர்ந்த கழுத்துக்கு தான் பாவிக்கும், குறிப்பா அப்படித்தான் பாவிக்கிறது. ஃபி ஜீதிஹா ஹபுலுன், ஹபுலுன் கயிறு இல்லையா? கயிறு. மின் மசத், மசத்னா முறுக்கின, இந்த பேரீச்ச மர ஓலையால முறுக்கி முறுக்கி எடுக்கிற கயிறு தான் மசதான்னு சொல்றேன். ஃபி ஜீதிஹா ஹபுலுன் மின் மசத். முதலாவது அபூலஹப். யாரு? ரசூலுல்லாஹ்ட சாச்சவா பெரியப்பா. சாச்சாண்டா எங்களுக்கு ஒரே சொல்லிப்பட்டுனா ரசூலுல்லாஹ்ட வாப்பா எல்லார விடவும் வயசு குறைஞ்ச புள்ள, அப்படித்தானே? அப்துல் முத்தாலிபுட ஆக இளைய புள்ளதான் ரசூலுல்லாஹ்ட வாப்பா அப்துல்லா. மற்ற எல்லாரும் வயசுல கூட. எங்களுக்கு சாச்சான்னு சொல்லி சொல்லி பழகிட்டு பெரியப்பா உண்மையில. அபூலஹபும் தான், அப்பாஸும் தான், மற்ற மற்ற சொல்லுவோமே நிறைய பேர், எல்லாரும் ரசூலுல்லாஹ்ட வாப்பாவை விட வயசு கூட. சரியா? சரி. உண்மையான பேர் என்னது இவர்ற? இது பட்ட பேர். உண்மையான பேரு அப்துல் உஸ்ஸா, இதுதான் உண்மையான பேர். சரியா? அரபிகளோட வழக்குல அவங்க குனியான்னு சொல்லுவாங்க. பட்ட பேர் ஒரு வகை அவங்களோட குனியா. குனியாண்ட என்னென்றால் முன்னாடி இந்த அபு என்று தொடங்கும். அபு என்று தொடங்கினா அல்லது உம்மு என்று தொடங்கினால் இப்ப குனியான்னு சொல்றேன். அது அந்த மாதிரி பேருக்கு குனியான்னு சொல்றேன். சரியா? இந்த பேர் எப்படி இருக்கும் என்றால், அதிகமா எப்படி இருக்கும் என்றால் இவர வாப்பாண்டி இருக்கும். அது அரபிகளோட வழக்கு. சரியா? உதாரணமா சொல்லுங்களேன், அபுல் ஹசன் யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்ற அபுல் ஹசன். அரபிகளுக்கு சரியான விருப்பம் இப்படி சொல்றது, நல்ல மரியாதையான பெரியவன்னு அவங்க நினைக்கிறது. ஹசன்ட வாப்பா அப்படி சொன்னா சரியான அவங்களுக்கு மரியாதையான பெரியவன்னு அவங்க நினைப்பாங்க. ரசூலுல்லாவுக்கு எப்படி சொல்ற இன்னொரு பேரு அபுல் காசிம். காசிம் ரசூலுல்லாஹ்வோட மகன், அப்படித்தானே? இப்ப அபுல் காசிம் இது அரபிகளோட ஒரு சாதாரண வழக்கு. அவங்க நிறைய இப்படி பாவிக்கும். இப்போவும் அவங்களுக்கு அது சரியான மரியாதையான பிரயோகம். அப்படி சொன்னா புள்ளோட பேரை சொல்லி வாப்பான்னு சொன்னா இது அவங்களோட இயல்பு. அபுல் காசிம், அபுல் ஹசன் இப்படி வரும். இதே மாதிரி உம்மும் வரும் சில நேரங்கள். இப்னு உம்மி மக்தூம் சொல்றேன். சரியா? அப்படி நிறைய இருக்கு. இதொன்று. இன்னொன்று என்ன செய்வாங்கன்னா பட்டத்தோட சேர்த்து சொல்லுவாங்க. பட்ட பேர் ஒன்று வந்துடும். இப்ப சொல்லுங்களேன், அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா அப்படித்தானே? பேர் என்ன அபூ ஹுரைரா? உத்தருக்கும் தெரியும், அந்த அளவுக்கு அவரோட பேர் மறந்து, அப்படித்தானே? என்ன பேரு? அப்துல் ரஹ்மான். அவரோட பேர் அப்துல் ரஹ்மான். ஆனா உத்தருக்கும் தெரியும் அது அபூ ஹுரைராவே ஆய்பைத்தது. சரியா? ஹுரைராண்டா என்ன? ஓ, இந்த பாருங்க, அரபு மொழியில ஹிர்ருன் என்றா பூனை, ஹிர்ருன் என்றா பூனை. அரபு மொழியில சிறுசாக்குறன்னு சொல்ற, தஸ்ஹீர் சொல்ற. ஒரு சொல்ல எடுத்து சிறுசாக்கு. சரியா? எப்படி இப்ப இந்த அமைப்பு தான் சிறுசாக்குற. இப்ப பாருங்க, இப்ப உதாரணமா ரஜுலுன் சொன்னோம். சிறுசாக்குற எப்படி? ருஜைலுன் சொல்ற. ருஜைலுன் சின்ன மனுஷன். சரியா? இப்ப ஷஜரத்துன் மரம், சின்ன மரம்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஷுஜைரத்துன் சொல்லணும். ஷு ஜைரத்துன் சின்ன மரம், செடி, சின்ன மரம் சொல்லணும். அதுக்கு சொல்ற தஸ்ஹீரன்னு சொல்ற. அப்ப ஹிர்ருன் சின்ன பூனை, ஹுரைரா சொல்ற. ஹிர்ருன் ஹுரைரா, அபூ ஹுரைரா பட்ட பேரா பேத்தவர். இப்படி பட்ட பேராகவும் வரும். அதுல ஒன்றுதான் இந்த அபூ லஹப்.
அபு லஹப். லஹப்னா என்ன? இந்த தீச்சுவாலை மேலுக்கு வார நெருப்புட மேலுக்கு வார அந்த தீச்சுவாலை அதை சொல்லுவோம். நல்ல பிரகாசமா தானே இருக்கும், அப்படித்தானே? அப்ப அபு லஹபுட முகமும் அப்படி நல்ல பிரகாசம், அழகான முகம், சரியான பிரகாசம். எனவே அந்த அரபியல் பேர் சொன்னாங்க அபு லஹப்னு சொல்லி. சரியா? இன்னொரு அபிப்பிராயம் அதுக்கு, அபு லஹப் சரியான கோவக்காரர், இந்த நேரம் சூடாத்தான் இருப்பார், அப்ப நெருப்பு முகம்னு பேர் வச்சுட்டாங்க அபு லஹப். இது இன்னொரு அபிப்பிராயம். அல்லாஹு அலம் எது சரியோ இதுதான் காரணம். அபு லஹப்னு சொன்னது அப்ப உண்மையில அவரோட பேர் இல்லை, அவரோட பேர் அல்ல. சரியா? அவர் உண்மையான பேர் அப்துல் உஸ்ஸா. அப்துல் உஸ்ஸான்னா என்ன? உஸ்ஸாவின் அடிமை இல்லையா? உஸ்ஸாவின் அடிமை. அரபிகள் வணங்கின கடவுள் ஒன்ற பேரு உஸ்ஸா. அரபிகள் வணங்கி வந்த கடவுள் ஒன்ற பேரு உஸ்ஸா. அஃபரஐத்துமுல்லாத்த வல் உஸ்ஸா வ மனாத்த சாலிசத்தல் உஹ்ரான் வரும் சூரத்து நஜ்ம்ல இல்லையா? அஃபரஐத்த லாத்த வல் உஸ்ஸா வ மனாத்த சாலிசத்தல் உஹ்ரா. சரியா? பிரதானமான கடவுள்கள்ல மூணு அவங்கட. அதான் அந்த சூரத்து இந்த நஜ்ம்ல குர்ஆன் சொல்லுது. அஃபரஐத்துமுல்லாத், லாத் ஒன்று, வல் உஸ்ஸா, உஸ்ஸா ஒன்று, வ மனாத்தின் ஒன்று. மூன்று முக்கியமான மூன்று தாயிஃப்லையும் மதீனாலையும் மக்காலையும் வணங்கப்பட்டு வந்த மூன்று முக்கியமான விக்கிரகங்கள் பேர் அது. அப்ப இதுவும் அந்த விக்கிரகத்துல பேர். அப்ப கடவுளின் அடிமை தான் இது. அந்த அந்த கடவுளோட அடிமை அப்துல் உஸ்ஸா, அதான் ஒரு உண்மையான பேர். அப்ப ஈன தப்பத்தியதா அப்துல் உஸ்ஸாண்டா அவ்வளோ அது நல்ல பிள்ளை, அப்படித்தானே? குரான்ல இன்னொரு ஆள்ட கடவுள்ட அடிமைன்னு சொல்றது அவ்வளோ பொருத்தம் இல்லை. எனவேதான் அதை விட்டுட்டு அபு லஹப்னு சொன்ன. தப்பத்தியதா அபி லஹப் சொல்ல காரணம் சரியா? இப்ப அடுத்ததுக்கு வரும். ஒம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹத்தம். அபு லஹப சொன்னதோட மனைவியையும் சேர்த்து இழுத்த, அப்படித்தானே? வைஃபையும் சேர்த்து இழுத்தீங்க. யார் வைஃப் இது? என்ன பேரு? உம்மு ஜமீல் அந்த பேரு. அவரோட பேரு உம்மு ஜமீல். உண்மையில் இதுவும் பேரல்ல. உண்மையில உங்களுக்கு பார்த்தோன்னே வேலை குனியா திரும்பவும், அப்படித்தானே? உம்மு ஜமீல் பேர் என்ன உண்மையா? அருவா. அருவா இதுதான் பேர். யாராலும் பிள்ளைகளுக்கு பேர் வச்சுங்களோ சரியா? அருவா தான் பேர். அவரோட உண்மையான பேரு அருவா. கொஞ்சம் அழகாத்தான் இருக்குது இல்லையா? அபுலாபுட வைஃபு தான் இனி என்றாலும் அருவான்றது கொஞ்சம் அழகாய் அருவா. இதுதான் அவரோட பேர். அவரோட பேர் உண்மையான பேர் இது. பட்ட பேரு உம்மு ஜமீல் சொல்லிட்டேன்.
யாரு அர்வா? அபூ சுஃபியான் சகோதரி, தங்கச்சி அபூ சுஃபியான். அப்ப அபூ சுஃபியான் மாதிரி தானே கொஞ்சம் மீக்கும் இல்லையா? அபூ சுஃபியான் சகோதரி தான் உம்மு ஜமீல் அர்வா, அபூ சுஃபியான் தங்கச்சி. ஹைர். அடுத்தது சூறால வார அடுத்த விஷயம் என்ன பாருங்க. இந்த சூறாவை நாங்கள் சாதாரணமாக உங்களுக்கு இப்ப கருத்து வழங்கு தானே, சூறா பத்தி என்ன இருக்கிற விஷயம் என்ன? ரெண்டு பேருக்கு சாபம் எட்டி, ஒன்று அபூலஹப், ரெண்டாவது அவர் மனைவி இல்லையா? இதுதான் இந்த சூறாட விஷயம். மறும நாள் மட்டும் நான் இந்த ஓதுராக்கள் எல்லாரும் சாபம் என்றார். தப்பத் யதா அபி லஹபின் வதப் மா அக்னான் ஹுமாலுஹு வமா கஸப் சயஸ்லா நாரன் ஸாத்த லஹப் சாபம். அதுக்கு ஒரு சூறா அவ்வளவு பயங்கரமா இருந்தால் அபூலஹப். உங்களுக்கு தெரியும், குர்ஆன் ஒரு நாளும் அந்த காலாவதியான ஒன்றை சொல்லாது, குறிப்பிட்ட காலத்தோடு நிற்கிறத திரும்ப சொல்லாது. உதாரணமா ரசூல்லாவுடைய சீரால ஒரு தொகை சம்பவம், ஆயிரக்கணக்கான சம்பவம், அப்படித்தானே? எல்லா சம்பவங்களும் குர்ஆன்ல இல்லை, கொஞ்சம் தான், சில சில சம்பவங்கள் தான். உதாரணத்துக்கு சொல்லுங்களேன், இது பாருங்க, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மூத்தாயினா குறிப்பிட்ட சீரியஸான ஒரு கட்டத்தில் மூத்தா போனாங்க. குர்ஆன்ல இருக்காது இல்லை. ரசூலுல்லாஹ் சரியான கவலைப்பட்டாங்க, மன வருத்தப்பட்டாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஆனா குர்ஆன்ல இல்லை, அடையாளமாலும் இல்லை, லேசாவாலும் குறிப்பிட்டு இல்லை. இருக்கா? இல்லை. எங்கே இப்படி பல நிகழ்ச்சிகள் குர்ஆன்ல இல்லை, அப்படித்தானே? குர்ஆன்ல அதை ஒன்றும் சொல்லி, அதை பத்தி எதுவுமே சொல்லி. தாயிஃபுக்கு ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் செய்தது அல்லது தாயிஃபுக்கு பிரச்சாரம் செய்ய போனது குர்ஆன் இல்லையா? இல்லை, அதுவும் இல்லை குர்ஆன். சரியா? ஆனா அதை சும்மா லேசா காட்டேனும், சில ஆயத்துகள் அதை தூரத்திலிருந்து சுட்டி காட்டும், ஆனா தெளிவா இல்லை. விளங்குதானே? இந்த மாதிரி குர்ஆன்ல நிறைய வரலாற்றோடு சீராவோடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இல்லை, சொல்லி. குர்ஆன் சீரான நிகழ்வுகளை பல சொல்லியும் இருக்கு. எது எப்படி ஆனா சொல்லியிருக்கும்? மறும நாள் வரும் வரையும் படிப்பினை தரக்கூடியதான் சொல்லு. சும்மா வச்சுவே இல்லை, சும்மா ஓதுறதுக்கு அப்படி இல்லை. மறும நாள் வரையும் எது இந்த படிப்பினை பெறலுமோ அந்த நிகழ்ச்சியில் குர்ஆன் இருக்கும், எல்லா நிகழ்ச்சியிலும் இருக்காது. சரியா? ரசூலுல்லாவுடைய பெரியப்பாக்கு தொடர்ந்து ஏசி ஏசி இருக்கிறதுக்கு ஒரு சூறாவா தொடர்ந்து தப்பத் யதா அபி லஹபின் வத்தப், தப்பத் யதா அபி லஹபின் வத்தப்னு மறும நாள் மட்டும் இஸ்லாத்தார் ஒரு அவ்வளோ பேரும் இந்த சூறா ஓதினா அதான் பாருங்க. சரி, எனவே இந்த சூறாவை சொன்னதுக்கு என்னையாலும் ஒரு பெரிய பின்னணி இருக்கும், நல்ல ஒரு காரணம் ஒன்று இருக்கும், அப்படித்தானே என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்றோம். திரும்ப அடுத்ததுக்கு வருவோம் நாங்கள்.
இந்த பாருங்க, குர்ஆன்ல ரெண்டே ரெண்டு பேர் பேர் தான் இருக்கு. இந்த ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேர் பேர் தான் குர்ஆன்ல. வேற ஒருத்தர் பேர் இல்லை, பேர் இல்லை. ரசூலுல்லாவுடைய காலத்துல வாழ்ந்தாக்கள்ல, சீராவோடு சம்பந்தப்பட்ட, ரசூலுல்லாவுடைய போராட்டத்தில் சம்பந்தப்பட்ட ஆக்கள் ரெண்டே ரெண்டு பேர் பேர் தான். ஒன்று ஜெயித், இன்னொன்று அபுலாப். பெரிய சஹாபாக்கள் யார பேருமே இல்லை. அபுபக்கரோ உமரோ உஸ்மானோ அலியோ வேறு வேறு சஹாபாக்களோ ஒருத்தர் பேருமே இல்லை. சரியா? சொல்ல வேண்டிய இடத்துல கூட சொல்லல. அப்படின்னா சொல்லணும்னு நாங்க எதிர்பார்க்கிற கூட சொல்லல. உதாரணமா சொல்லுங்களேன், தௌர் குகையில இருந்த சம்பவத்தை குர்ஆன் சொல்லுது. சூரத்துல் அன்ஃபால்ல தௌர் குகையில் இருந்த சம்பவத்தை லேசா, அந்த தௌர் குகைன்றெல்லாம் சொல்லாது, போற போக்கில் அப்படி லேசா சொல்லிட்டு போகும். அந்த இடத்துல யார் வரணும்? உண்மையில அபூபக்கர் வரணும். சொல்லல, பேரை சொல்லல, இப்படித்தான் சொல்லுச்சு. சானிய இஸ்னைனி இது யகூலு லிசாஹிபிஹி, தன்னுடைய தோழருக்கு அவர் சொன்னார். இரண்டு பேரில் இரண்டாம் அவர், பேரை சொல்ல. அபூபக்கர் பேரை எடுத்து சொல்லலாம், ஆனா சொல்லல. சானிய இஸ்னைனி இது ஹுமா ஃபில்காரி இது யகூலு லிசாஹிபிஹி, அப்படிதான் சொல்லு. ரெண்டு பேரும் அந்த குகையில் இருந்த நேரம், காரண்டா குகையில் இருந்த போது, இது யகூலு லிசாஹிபிஹி, தன்னுடைய தோழருக்கு அவர் சொன்னார். அவ்வளவு சரியா? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. சரியா? அப்ப சாஹிப் என்ற சொல், சானிய இஸ்னைனி இந்த சொல், இந்த சொற்கள் தான் பேரே வரல. சொல்ல பார்க்கிற இடத்துல கூட சொல்லல. சரியா? இவர பேர் தான் அபூலஹப்ல பேர், ரெண்டு தான். இப்ப நாங்க பார்த்தால் குர்ஆன், அந்த நுணுக்கமான குர்ஆன் பிரயோகத்தை வச்சு நாங்க பார்த்தால், ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அடிமை, அப்படிதான் தெரியுமே, நான் சொல்ல தேவை. ஒரு அடிமை, அடிமையா விற்கப்பட்டு ஹதீஜா நாயகி வாங்கி வளர்த்தவர், ரசூலுல்லாஹ்வுடைய மகனாக நேரத்தோட சொன்னவர், சொல்லப்பட்டவர். அப்ப இவர் ஒரு அடிமை அப்துல். இவர் கல்யாணம் முடிச்ச யார? ஜெய்னப் ரலியல்லாஹு அன்ஹா. ஜெய்னப் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய சொந்தக்கார பெண், குறைஷி கோத்திரத்தை சேர்ந்த, ரசூலுல்லாஹ்வுடைய கோத்திரத்தை சேர்ந்த ஒரு தரமான ஒரு பெண்.
பெரிய குலப்பெருமையும் காசியும் வசதியும் எல்லாம் உள்ள ஒரு பெண் தான் ஜெய்னப். அந்த பெண் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் முடிச்சாங்க. இப்போ கல்யாணம் கொஞ்சம் ஒத்து போகாது தானே, ஒத்து போகுமா? கஷ்டம் ஒத்து போறது, அப்படித்தானே? அப்ப அந்த ரெண்டு பேருக்கும் ஒத்து போறது. அப்புறம் உடைஞ்சிட்டு திருமணம், தலாக்கோட உடைஞ்சிட்டு. சரியா? உடைஞ்சால் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கொஞ்சம் மனசுல வருத்தம் உண்டு, எப்படி இருந்தாலும் நான் ஒரு அடிமை ஆய்க்கு போய்த்து தானே கொஞ்சம் இது நடந்ததுன்னு கொஞ்சம் ஒரு மனசுல ஒரு வருத்தம் உண்டு இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். அல்லாஹ் என்ன செஞ்சாண்டா, அந்த மனசுல இருக்கிற அந்த வருத்தத்தை நீக்கிறதுக்கு அவர் பேரே சொன்ன, ஒலம்மா கதா ஜெய்துன் மின்ஹா வத்தரன் ஜவ்வஜ்னாக்கா, சூரத்துல் அஹ்ஸாப். ஒலம்மா கதா ஜெய்துன் சொன்ன, ஜெய்துன் மின்ஹா வத்தரன் சொன்ன, பேரே சொன்ன. ஏன்னா அந்த மனசுல இருக்கிற அந்த குர்ஆன்ல பேர் வாரண்ட பெரிய ஒரு விஷயமே, அப்படித்தானே? ஒலம்மா கதா ஜெய்துன் மின்ஹா வத்தரன் ஜவ்வஜ்னாக்கான்னு சொன்ன. அது ஒன்று. இந்த பாருங்க, இங்கால ரசூலுல்லாஹ் எதிர்த்தாக்கள் மிச்சம் கூட, அபூலாபை விட அபூஜஹல் கூடன்னு சொல்லணும், அந்த அளவு கூட. அவங்கெல்லாம் இழுக்கல்ல, அபூஜஹல் இருக்கோம் இல்லை, வேற வேற பெரிய பெரிய இஸ்லாத்துக்கு எதிராக வேலை செஞ்சா திட்டமிட்டா ஒருத்தர் பேரும் வரல, இவர பேர் மட்டும் வந்து, அபூலஹபோட பேர் மட்டும். யார் அவரு? ரசூலுல்லாஹ்ட பெரியப்பா, தந்தையின் சகோதரர். இந்த ரெண்டு பேரும் தான் முழு குர்ஆன்லயும் இருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய சீராவோடு சம்பந்தப்பட்டு இந்த ரெண்டு பேர் தான் குர்ஆன் இருக்கு. பாடி இந்த என்ன படிச்சு கொள்றோம், என்ன விலகி கொள்றோம்? ஏண்டா இப்ப நிறைய பேர் இருந்தா நாங்க இப்படி பேச மாட்டோம். குர்ஆன்ல நிறைய பேர் பேர் ஈக்கினால் இந்த கருத்தை நாங்க எடுக்கல. திட்டமிட்டு குர்ஆன் சொல்ல வேண்டிய இடத்துல கூட பெரிய ஆக்கள பேர் உத்தரவுமே சொல்லல. ரசூலுல்லாஹ்வை எதிர்த்த பெரிய பெரிய எதிரிகளோட பேரை கூட குர்ஆன் ஒரு இடத்துலயுமே சொல்லல. அதனாலதான் நாங்க இப்படி யோசிக்க வேண்டி வருது, இல்லாட்டி வலிந்து கொடுக்கறது அல்ல, அதுதானே. அப்போ குர்ஆன் என்ன சொல்லுது இதனூடாக? அடிமையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல ஈமான் கொண்டவனாக இருந்தால் அவர் தான் முன்னுக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சேர்ந்தவராக தந்தையின் சகோதரனாக இருந்தாலும் அவருக்கு இதுதான் நடக்கும். எதிர்த்த இஸ்லாத்துக்கு மாற்றமா இருந்தா உறவு, வங்கிசம், குணம், ரசூலுல்லாஹ்க்கு நெருக்கம், மௌலானா ஒன்றும் சரி வராது, அப்படித்தானே என்றுதான் சொல்ற. அபுலஹபு மௌலானா தானே, ரசூலுல்லாஹ்வோட குடும்பம், அப்படித்தானே? ரசூலுல்லாஹ்வோட குடும்பமா இல்லையா? குடும்பம். அப்போ மௌலானா தான், மௌலானா தெரிந்தானே, அப்படித்தானே சொல்ற ரசூலுல்லாஹ்வோட குடும்பத்துக்கு. உண்மையில பார்த்தா அவரும் ரசூலுல்லாஹ்வோட குடும்பம். ஆனா தப்பத் யதா அபி லஹபின் வ தப்ப அதான் குர்ஆன் சொல்லு. சரியா? அப்ப எனவே குர்ஆன் அதை உணர்த்த வந்த கருத்து, அது இதால உணர்த்த வந்த கருத்து. நேரடியாக குர்ஆன் அதை சொல்லல. குர்ஆன் பிரயோகத்தை வச்சு பார்க்கும்போது நாங்கள் அதை விளங்கி கொள்றோம். சரியா? ரசூலுல்லாஹ்க்காக நெருக்கமானவர் இப்படி மோசமா ஏசப்பட்டு உறவு என்று சொல்லேலா, மக்கால எந்த பெரிய கோத்திரத்தையும் சேர்ந்தவரே அல்ல. மக்காவுக்கு வெளியில இருந்து பிடிச்சிட்டு வந்து மக்கால விற்கப்பட்டவர். அது ஜெயித். அவரை பேரை சொல்றது, இவர பேரை சொல்றது, ரெண்டையும் இந்த மாதிரி சொல்றது அனு பார்க்கிறோம். இது நாங்க பார்க்கிற இன்னொரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று பாருங்க. இது மக்கால இறங்கின சூரா, அப்படித்தானே? மக்கால இறங்கின சூரா. உங்களுக்கு தெரியும், மக்கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்த பலர் பிறகு ஈமான் கொண்டாங்க. நிறைய பேர். அபூ சுஃபியானத்தான் எடுங்களே, போராடி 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 ஈந்து உதவி வரும் படிக்கல ஈமான் கொண்டார், அப்படித்தானே? நிறைய பேர் இஸ்லாத்தை தழுவினாங்க. பின்னால காலப்பிரிவுகள் கொண்டு மதீனாவை போய் ஆரம்பத்தில், இல்லாட்டி மதீனாவை போய் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு, அல்லது ஆக குறைஞ்ச மக்கா வெற்றி போதும் நிறைய பேர் இஸ்லாத்தை தழுவினாங்க. சரியா? அந்த பின்னணியை வச்சுட்டு பாருங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், மக்கால வச்சு அபூ சுஃபியான்ற பேரை சொல்லி கடுமையா குர்ஆன் ஏசினன்னு வச்சுக்கொள்வோம், சாபம் விட்டு ஏசினன்னு வச்சுக்கொள்வோம். புறம் என்ன செய்ய வேண்டி வரும்? வாபஸ் வாங்க வேண்டி வந்து இஸ்லா தலைவிடுவார், அப்படித்தானே? புறம் இஸ்லா தலைவிடணும்னா அந்த சூறாவை வாபஸ் பண்ண வேண்டி வந்துடும், வந்துருமா இல்லையா? இப்ப தப்பத்தியதா அபி சுஃபியான்னு சொல்லல, அதை மருகா இஸ்லா தழுவிட்டார், அப்படித்தானே? அப்ப இதை பாருங்களேன், அபூலஹப் மக்கால வச்சே முடிஞ்சு தப்பத்தியதா அபி லஹபின் ஒத்தப். அப்ப இப்ப நீங்க சும்மா யோசிச்சு பாருங்க, சும்மா குழப்புறதா இருந்தா அபூலஹபுக்கு என்ன செய்யுதுண்டா, நான் இஸ்லா தழுவிட்டேன்னு சொல்லியிருந்தா குழம்பிக்கும் எல்லாம் உண்டு. விளங்குதா? அபூலஹபுக்கு என்ன செய்யுதுண்டா மக்கால வச்சு சொல்லியிருந்தது, இறங்கி கொஞ்சம் காலத்துல நானே ஏற்றுக்கொண்டேன் முகமது இஸ்லா தழுவிட்டேன் பொய்க்கான்னு சொல்லியிருந்தா என்ன நடக்கும்? பெரிய ஒரு கன்ஃபியூஷனா போகும், எல்லாம் குழம்பி. உடனே இந்த எல்லாரும் வந்து கேட்பாங்க, என்ன அவங்களோட கடவுள் ஏசினாரு, இப்ப அவர் இஸ்லாத்தை விட்டு இப்ப என்ன செய்ய போறீங்க, வாபஸ் வாங்க போறா, சூரா வாபஸா, என்ன செய்ய போறீங்கன்னு கேட்பாங்க. குழப்பம்னு குழப்பிந்து. ஆனா என்ன புதினம் பண்ண அபூலஹபுக்கு அந்த யோசனை வரல. அவ்வளவெல்லாம் திட்டமிட்டு வேலை செஞ்ச மனுஷன், ரசூலுல்லாஹ்க்கு எதிராக இப்படி எல்லாம் செஞ்ச மனுஷனுக்கு அந்த யோசனை வரல. இப்படி செஞ்சு பார்ப்போம், முகமதுக்கு நல்ல ஒரு குடு கொடுப்போம், நான் இஸ்லா தழுவிட்டேன், வைஃபும் சேர்ந்து நானும் இஸ்லா தழுவி, அருவா உம்மு ஜமீல் நானும் இஸ்லாத்தில் முந்தி செஞ்சதெல்லாம் பிழை தான், தவறு தான், என்ன செய்ய இப்போ நான் பாவம் அனுப்பிக்கிறேன், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், நான் வந்துட்டேன். இப்போ என்ன முகமது ரசூல்லாட்ட வந்து எல்லாரும் கேட்பாங்க, என்ன செய்தி வாபஸ் வாங்குவோமா கேட்டா என்ன சொல்ற, பெரிய சிக்கலா போய், அப்படித்தானே? அப்ப இது காட்டுது அல்லாஹ் தான் இறக்கி கொடுப்பான்.
இல்லாட்டி மனுஷன் இறக்கியிருந்தா சுவர் குழப்பம் தான், மனுஷன் சொல்ல மாட்டான் உண்மையில். இல்லாட்டி என்ன இவன் சொல்லிடுவான், தெரியாத காலத்தில் ஏசினன் தான், நீங்கள் அந்த நேரம் எதிர்த்து தான் என்ன, அதனால் ஏசினன், சரி இப்போ வாங்கோ அதெல்லாம் வாபஸ், அந்த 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 கட்டுரையை நான் இது பிறகு பதிப்பிக்க மாட்டேன், என்ற புத்தகத்திலிருந்து அடுத்த பதிப்பில் எடுத்துருவேன், நீங்கள் வாங்கோ எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வோம் நான் சொல்லுவேன். மனுஷன் சொல்லுவேன் அப்படித்தானே. அல்லாஹ் இறக்கினான்னு சொல்றதுக்கு இதுவும் ஒரு ஆதாரம். அதனால தான் ஜெர்மன்ல, நான் அவர் பேரை மறந்துட்டேன், ஜெர்மன்ல புதுசாக ஒரு இஸ்லாத்தை தருவினார் ஒரு ஆள், ஒரு ஜெர்மன்காரர்.